ஓ பெண்ணே பெண்ணே எந்தன் கண்ணே கண்ணே, உண்மை சொன்னால் என்ன, என்னை கொன்றால் என்ன? ஓ பெண்ணே பெண்ணே எந்தன் கண்ணே கண்ணே. ஐயா தலைவர் எப்ப வந்தீங்க?
என்னை கொன்னால் என்ன, உண்மை சொன்னால் என்ன, அந்த லைன் படிக்கும்போது வந்தேம்மா.
வாங்க தலைவரே, ஆடுறத போய் ஒளிஞ்சிருந்து பாக்காரம்மா.
இம்மா நான் ஒளிஞ்சிருந்து பார்க்கலம்மா, நீ தான் கடந்த ஆடிட்டு அடக்க.
என்ன முனிசு, வேலைலாம் முடிஞ்சுதாம்மா? ஆ முடிஞ்சதுக்கா. சரி வாங்க உள்ள போவோம். ஏக்கா ஏக்கா, முனிசும் உங்க மாப்பிள்ளையும் வந்தாச்சு. வேலை விட்டு வந்தவங்களுக்கு ஏதாவது கொடுங்க துங்க.
ஏ உமா, நீ எனக்கு மாமியாரா? எப்ப பார்த்தாலும் கத்திக்கிட்டு கிடக்க.
எம்மா வந்தவங்களுக்கு ஏதாவது கொடுக்கதானே சொன்னேன்.
காமாட்சி மூஞ்சி மாறி போச்சு.
உலகத்தாய் சொல்லியிருக்காவோ கோவப்படக்கூடாதுன்னு. அப்பப்ப நம்ம ஒரிஜினல் கேரக்டர் வேற வந்துட்டு வந்துட்டு போகாதப்பா. நான் எங்க கோவப்பட்டேன்? நான் உமாவை எப்ப பார்த்தாலும் சும்மா விளையாட்டுக்கு தட்டி ஏசிட்டு கிடப்பேன்.
ஏக்கா அண்ணி எனக்கு அம்மாவா இருப்பியலோக்கா? என்ன நடிப்பம்மா.
அண்ணியனா அவன் யாரு?
ஏ கடவுளே, இந்தியாவுல அண்ணியனை யாருன்னு கேட்ட ஒரே பொம்பளை நீங்க தான். என்ன ஹிட் படம் தெரியுமா? நானே டிவியில போட்டதே ஒரு நாற்பது வாட்டி பார்த்துருப்பேன். தலைவரே நீங்க பாத்தீங்களா?
நான் பார்த்தாச்சுமா, தள்ளுமா உட்காரும் பேசிட்டே அடக்கா. மர்மோலே காப்பி முறுக்கு தட்டு சாப்பிட்டுட்டு போய் ஓய்வெடு.
மாமா நான் போய் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வாரேன்.
ஆ சரிம்மா சரி. காமாட்சி காப்பி முறுக்கு எது இருந்தாலும் மருமவ ரூம்ல கொண்டு கொடு.
குடுப்பாவ குடுப்பாவ, அதுல காட்டிலும் என்ன வேலை இவங்களுக்கு.
முனிசு, நீ போய் துணி கிணி மாத்திக்கம்மா, உன் ரூமுக்கு எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிங்க அத்தை.
அத்தனை கூப்பிடும்போது உடம்பெல்லாம் எரியுது எனக்கு.
ஏப்ல முனிசு, மூணு நாள் லீவ் வருதுல, உன் புருஷனை வர சொல்லு. ஆ இப்ப போய் ஃபோன் பண்ணணும்க்கா. வேலை வேலைன்னு இருக்காம ரெண்டு பேரும் நல்லா பேசி வச்சு இருங்க. கல்யாணம் ஆன புதுசுல எந்த நேரமும் பேசிட்டே இருக்கணும். அப்பந்தான் மனசுல பதிவோம். அப்புறம் நல்லா சுத்தணும். கனி மூணு இங்கிலீஷ் மூணுன்னு எல்லா மூணும் சுத்தி அடிக்கணும். <laughs> சரிக்கா.
இவ்வளோ விவரமா பேசுத, உன் புருஷனை உன்னால கையில போட முடியலையே. அவன் எந்த நேரமும் உன்ட்ட கத்திட்டுலாம் அடக்கான்.
என்ன தலைவரே செய்ய, எல்லாம் நம்ம தலை எழுத்து.
அது என்னமோ உண்மைதான். நல்ல பொம்பளையாளுக்கு நல்ல புருஷன் கிடைக்க மாட்டான், நல்ல ஆம்பளையாளுக்கு நல்ல பொண்டட்டி கிடைக்காது. நீ நல்ல குணம்தான். உன் புருஷன் பாரு, உன்னைய ஏசிட்டும் அடிச்சிட்டும் விரட்டிட்டும் இருக்கான். நானும் எல்லாருக்கும் முடிஞ்ச அளவு நல்லது செய்தேன். என் பொண்டாட்டி பாரு, உலகத்தில் இருக்கிற அவ்வளவு கெட்ட புத்தியும் ஒன்று சேர்ந்து அறுபது கிலோவில் இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கா.
ஆமா, நீங்க சொல்றது சரிதான். ஹலோ சிவா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஹாய் முனீஸ், நான் இப்போ தான் ஆஃபீஸ் முடிஞ்சு ரூமுக்கு வந்தேன்.
வந்த உடனே என் மவனுக்கு போன் அடிச்சு பேசிடணும். பொம்பளை மறு பொம்பளை.
சிவா, மூணு நாள் லீவ் இருக்குல்ல, நீங்க வரலாம்ல?
முனீஸ், எனக்கு சாட்டர்டே வச்சுட்டாங்க, அதனால என்னால் வர முடியாது. வேலை ரொம்ப அதிகம்.
ஐயோ அப்படியா? இனிமே எப்ப வருவீங்க?
நான் இனிமே வர ஒரு மாதம் ஆகும். முனீஸ், ஒரு சூப்பர் ஐடியா இருக்கு, சொல்கிறேன், எனக்காக செய்வியா?
உங்களுக்காக நான் என்னனாலும் செய்வேன்னு தெரியாதா?
ஐயோ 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 ஐயோ, பேசியே என் மவனை மயக்கி வச்சிருக்காளே.
முனீஸ், உனக்கு மூணு நாள் லீவு தானே, கூட ஒரு நாள் லீவு போடு. போட்டு பேசாமல் பெங்களூர் வந்துரு. நம்ம இங்கே நல்லா ஜாலியாக சுற்றி காட்டுறேன்.
எம்மாடி வேண்டாம்.
ஏன் லூசி அம்மாடிங்க, நான் என்ன அடுத்த ஆளா? நல்ல ஐடியா, அப்படியே பண்ணு வா. எனக்கு எப்படியும் சண்டே மண்டே லீவ் இருக்கும். அந்த லீவில் நான் நல்லா சுற்றி காட்டுறேன், நல்லா இருக்கும். என் ரூமும் நல்ல பெரிய ரூம் தான்.
சிவா மறந்துட்டீங்களா? எங்க அம்மாவும் உங்க அம்மாவும் சரியாகிற வரைக்கும் எதுவுமே கிடையாது.
எம்மாடி, எதுவுமே கிடையாதுன்னு தெரியும் எனக்கு. எனக்கு ஒன்றும் வேண்டாம். நீ சும்மா அங்கே வந்து ஜாலியாக சுற்றி பார்க்க வரலாம்ல, அது கூட செய்ய மாட்டியா?
அப்படியா? யோசிச்சு அப்புறமா சொல்லட்டா?
ஆமாம், இது ரொம்ப பெரிய முடிவு. பத்து நாள் ரூம் போட்டு யோசிக்கணும். சொல்லு, இப்போ உடனே சொல்லு.
சரி, அப்ப நீங்க நான் சொன்னதுக்கும் ஒத்துக்கிடணும், வேற எதுவும் கிடையாது. சரினா நானும் கிளம்பிடுவேன்.
ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். ப்ராமிஸ்னா ப்ராமிஸ் தான். நீயா ப்ராமிஸை உடைச்சா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் நான் மீற மாட்டேன்.
எம்மாடி, நான்லாம் பிராமிஸ உடைக்கவே மாட்டேன்.
ஆமாம் ஆமாம், அதான் தெரியுமே. சரி முனிஸ், அப்புறம் நாளைக்கு சாயந்தரம் கிளம்பிரு.
ஆ சரிங்க. நாளைக்கு வேற பெங்களூர் கூப்பிடுதாரு. சரி போயிட்டு வருவோம்.
எம்மாடி, இவளுங்க என்னதான் சத்தியம் போட்டாலும் பஞ்சையும் நெருப்பையும் பக்கத்துல வச்சா என்னத்துக்கு ஆவறது? ஆத்தாடி ஆத்தா, நடக்கவே கூடாது. உலக தாயை பார்த்து ஏதாட்டு பரிகாரம் பண்ணிடணும். எப்படியாவது இவளை போக விடாம தடுக்கணுமே கடவுளே.
என்னடி ரொம்ப நேரமா அங்கேயே எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்க? யாருக்காவது வெயிட் பண்றியா?
ஆமாக்கா, இந்த பிள்ளைகளெல்லாம் டியூசன் வாரேன்னு சொல்லியிருந்தது. உங்கள் அம்மாவன், அப்புறம் இந்த அரவிந்த் சாமி, சப்பான் மண்டையன், எல்லா பிள்ளைகளும் வாரேன்னு இருக்கு பார்த்துக்கிடுங்க. அதுங்க சொல்லிச்சு ஆறு மணி டியூஷனுக்கு நாங்கள் அஞ்சே முக்காலுக்கே வந்துடுவோம் மிஸ் அப்படின்னுச்சுவோ.
அட கடவுளே, அதுங்களையே நம்பிக்கிட்டு இருக்க? அதுவெல்லாம் சேர்ந்து உட்காந்து படிக்க ஆரம்பிச்சுவல அப்பதையே. அதுவெல்லாம் எங்க வீட்டில் தாண்டி உட்காந்து படிக்குங்க.
கதை விடாதுங்க. அந்த பிள்ளைகளும் நெட்டவள்ளி மிஸ்ஸு டியூசன் உடனே என்ன சந்தோஷமா சரின்னுச்சு. அது எப்படி உங்கள் வீட்டில் போய் உட்காந்து படிக்கும்?
ஏரமண்டல் என் மவன் சொன்னான்டி, நெட்டவள்ளி மிஸ் டியூஷன் கூப்பிட்டாவ, அங்க ஏற்கனவே போய் படிச்சு முட்டை வாங்கினதெல்லாம் போதாதா அப்படின்னா.
ஏக்கா, அவன் சொன்னானா இல்லை நீங்கள் எடுத்துக்கிட்டு சொல்லுதியலா?
ஏடி நீ என்னுடைய ஃப்ரெண்டு, உன்னைய நான் ஏன்டி எப்படி சொல்ல போறேன்? நிஜமா அந்த வயலுவ பேசிட்டு இருந்தான் நோட்டி.
சரியான ஆளு உக்காந்து பயிலுவ நைஸாக ஏமாத்திட்டானுவோ வாரேன் வாரேன்னு. பார்த்தீங்களா எப்படிலாம் பண்ணியிருக்கானுவன்னு. இருக்கட்டும், வேற யாருக்காவது டியூஷன் எடுக்கணுங்க, இல்லைன்னா எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது.
ஒரு நல்ல ஐடியா சொல்றேன் டி, கேளு.
சொல்லுங்கக்கா.
நம்ம ஊர்ல இருக்கிற வயசான கிழடு கட்டைங்களெல்லாம் ஒன்று திரட்டு திரட்டி கூட்டு போய் உங்களுக்கு நான் இப்போ எழுத படிக்க சொல்லி தரேன்னு சொல்லி கொடு. உனக்கு புண்ணியமாவது போகும். வயசான காலத்துல சும்மா தெரு தெருவா உட்காந்து அடுத்தவங்க குடியை கெடுத்து பேசுறதுக்கு ஏதாவது செய்யலாதுங்க.
ஏக்கா, இது சூப்பர் ஐடியாவாக இருக்குக்கா. ஏற்கனவே நான் டியூஷனுக்குன்னு ஒரு ரூம் ரெடி பண்ணி தான் வச்சுருக்கேன். அதில் அவ்வளோ கிழடுகளையும் கொண்டு உட்கார வச்சிடலாமே.
பீஸுக்கு பீஸும் ஆச்சு, உனக்கு புண்ணியமும் ஆச்சு.
இப்போவே போகிறேன், மரத்துக்கடியில் இருக்கிற அவ்வளோ கிழவிகளையும் கூட்டு வரேன்.
ஏடி என்னையும் டீச்சரை சேர்த்துக்கிட்டி துணை டீச்சராகாது இருக்கேன்.
நீங்கள் இல்லாமலா நீங்கள் பங்கஜ அக்கா நம்ம எல்லாரும் தான் டீச்சர் ஆக போகிறோம், சரியா?
பங்கஜக்காக்கு எதுவுமே தெரியாத டி.
ஏக்கா, நான் பெரிய டீச்சரு, நீங்கள் எனக்கு துணை டீச்சரு, உங்களுக்கு துணை டீச்சர் பங்கஜக்கா.
ஐ சூப்பர். அப்ப இழிச்சக்கா சுந்தரிலாம்
இளிச்சக்கெல்லாம் பாதி நேரம் வர்றதே கிடையாது. முனிஸ் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நம்மகிட்ட ஒழுங்காக பேசிக்கின்னு சொல்ல மாட்டேக்கு. அப்புறம் வந்தால் வரட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவா இருக்கால சுந்தரிலாம் வரமாட்டா, ஆஃபீஸ் போயிடுவா.
ஏட்டி அவள் சாயந்தரம் வந்துருவாள வீட்டுக்கு?
வந்துருவாக்கா. அவளே ஆஃபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் புருஷன் கிட்ட பேசி வச்சு சாப்பிட்டு இருக்காண்டாமா. நம்ம கூட வந்து டீசனில் மல்லு கட்ட முடியாது.
சரி அப்பவா கிரடு கட்டைகளை ஒன்று திரட்டுவோம்.
ஆ சரிக்கா.
என்ன எல்லாரும் மாநாடு போட்டாச்சு போலுக்கு.
வாங்க வாங்க சம்மந்தியம்மா.
என்ன மீனாட்சியம்மா நல்லா இருக்கீங்களா? ஏதோ இருக்கேம்மா, வாழ்க்கையே ஒரு மாதிரி எரிச்சலா போகுது. ஏதோ செத்து நேரம் இங்க உட்காந்து பேசினா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆமா ஆமா, நமக்கு மனசு ரிலாக்ஸ் பண்ணதுக்கு இப்படி நம்ம வயசானவளா சேர்ந்து பேசினாதான் உண்டு. சரஸ்வதி அக்கா மவளுக்கு கல்யாணம்லாம் எப்படி போகுது? என்னத்த சொல்ல, பத்திரிக்கைலாம் அடிச்சாச்சு, கல்யாண தேதியை மட்டும் முடிவு பண்ணல. சீக்கிரம் முடிச்சு விட்டுருங்க. ஆமா சம்மதிமா, மது ரெண்டு நாளா வீட்டுக்கே வரலையே ஏன்?
ஏன் காலேஜ் முடிஞ்சு வீட்டில் சும்மா தானே உறங்கிட்டு கிடக்கா, வர வேண்டியதானே? பாவம் தர்சினி தான் அம்பிட்டு வேலையும் போட்டு போட்டு பாக்கா.
தர்சினியா? ஓ, அந்த ஒரு மாதிரி பேய் கணக்கா இருக்கு அந்த பிள்ளை தர்சினியா?
சரி சரி, உங்க சொந்தக்கார பிள்ளையா?
பேய்க்குங்காதீங்க, அவ பாவம் நல்ல பிள்ளை.
ஐ இல்ல இல்ல இல்ல, எனக்கு டக்குன்னு வரல, அதான் அப்படி சொல்லிட்டேன். அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உலகத்தாய். என்னது உலகத்தாயி விண்வெளி தாயின்னு யார் நீ? எனக்குள்ள நிறைய பவர் இருக்கு. நான் கடவுளுக்கு ரொம்ப நெருக்கமானவள். இந்த கதெல்லாம் அங்க விட்டுட்டு தெரியாதீங்க. ஏதாவது மெண்டல் ஆஸ்பத்திரியில தப்பிச்சு வந்த கேஸா இருக்கும்.
சில்லறையில ஓடு.
நீங்க எல்லாம் நினைக்கிறது போல நான் பைத்தியமோ பிச்சைக்காரியோ இல்ல. உலகத்தாய், உலகத்துக்கு ஒளி கொடுக்க வந்த தாய். கொஞ்சம் நான் பேசுறத கேட்டீங்கன்னா உங்களுக்கே புரியும். இந்த உலகம் முழுவதும் கடவுளுடைய அருளால நிறைஞ்சிருக்கு. நம்ம அனைவரும் கடவுளுக்கு கீழே இருக்கோம். எம்மாடி இது சொற்பொழிவெல்லாம் வேற எங்கேயாவது வை. நாங்களே மனசு கொஞ்சம் நிம்மதிக்காக அங்க உட்கார்ந்து பேச உட்கார்ந்து அறுத்துட்டு அடக்கா. ஒரு அஞ்சு நிமிஷம் எனக்காக ஒதுக்கி கேளுங்க. நீங்க வந்து என்கிட்ட பேச பேச உங்க மனசு தெளிவாகும், உங்க பிரச்சனை எல்லாம் வெளியே போயிரும். அப்புறம் கடவுளுடைய அருளை நீங்க நாட ஆரம்பிச்சிருவீங்க. இருக்கிற பிரச்சனையே எங்களுக்கு போதும்மா. நீங்க புதுசு புதுசா கதை அளந்து விடாதீங்க. பெரிய உலகமாக உருட்டு சுந்தரியா இருப்பிய போலயே. இப்படிதான் எல்லாருமே பேசுவாங்க. எனக்காக அஞ்சு நிமிஷம் ஒதுக்குங்கம்மா, அஞ்சு நிமிஷம் ஒதுக்குங்க.
இங்க இருங்க, எனக்கு யாருனே தெரியாது. புதுசா குரூப்ல வந்து நுழைஞ்சுக்கிட்டிய. சரி ஏதாட்டு உட்காந்து பேசணும்னு பார்த்தா உலகம் உருண்டை குருண்டைன்ட்டு போமா.
ஏக்கா அம்புட்டு கிழவி இங்கே தான் உட்காந்துருக்கு.
அந்த லிஸ்ட்ல நம்ம உலகத்தாயின்னு வந்துட்டாங்க பாரு.
எல்லா பாட்டிகளுக்கும் வணக்கம். நான் அன்னைக்கு சாயந்தரம் டியூஷன் எடுக்க போகிறேன். எழுத படிக்காத தெரியாதவங்களாம் கலந்துக்கிட்டு உங்கள் அறிவை வளர்த்துக்கிடுங்க.
நாம இந்த டியூஷன்ல கண்டிப்பா கலந்துக்கிடணும். அப்பந்தான் இந்த இருக்கிறப்பட்ட கிழவிக மனசை பூரா மாத்தி நான் கடவுள்னு கடவுளுக்கு பிரியமானவங்கிறத நம்ப வச்சு பணம் பறிக்க முடியும். நீயே ஒரு அரை குறை வாண்ட வந்து படிக்கணுமாக்கும்.
அத்தை பாட்டி நமக்குள்ள ஆயிரம் இருக்கும், பொது இடத்துல கேவலப்படுத்தாதீங்க.
போட்டி எங்களுக்கே நேரம் கிடையாது, உன்ட்ட வந்து படிக்கணுமாக்கும். அங்க உங்களுக்கு நல்லா ஜாலியா இருக்கும், ஃபேன் ஓடும், சாப்பிட்றதுக்கு நாங்க எல்லாமே கொண்டு வந்து தருவோம்.
ஏன்ட்ட எங்க இருக்கு காசு இவங்களுக்கு சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுக்க?
இருக்கவே இருக்கு நம்ம வடிவு மம்மி, வடிவு மம்மி தலையில எல்லாத்தையும் கட்டி விட்டுருவோம்.
அப்போ உங்கள் பேக்கிலேருந்து தினமும் பண்ணு கொண்டு வாங்க.
போட்டி பேக்கரியே டல்லா ஓடிக்கிட்டு இருக்கு, நீ வேற.
சரி வாங்களேன், சாயந்தரம் ஒரு ஆறு டு ஏழரை வரைக்கும் இருந்து கொஞ்சம் படிச்சுட்டு போவாங்களேன். பேர் எழுத சொல்லி தருவேன், பாடங்கள்லாம் சொல்லி தருவேன். நம்ம ஊர்லேயே நான் அதிகமாக படித்தோம் பற்றியெல்லாம்.
எப்படி சம்மந்தியமா இவளை நம்பி வரலாமா?
எனக்கு என்ன சொல்லன்னு தெரியலையே, பாத்துக்கிடுங்களேன். சரிம்மா, நாங்க வாரோம். தினமும் ஆறு டு ஏழு எங்களுக்கு கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸா இருக்கும்ல. வாரோம் வாரோம். நானும் வருகிறேன்.
சரி சரி எல்லாரும் வாங்க. ஃபீஸ் வந்து ஒரு ஆளுக்கு நூறுரூபாண்ணே. மாசத்துல ஒரு நூறுரூபா கொடுத்தா போதுன்ட்டு, நிறையெல்லாம் வேண்டாம்.
சரிம்மா சரிம்மா.
ஏக்கா ஆறு பேர் கிடச்சிருக்காவோ. எங்கள் அத்தை பாட்டி கண்டிப்பாக நூறுரூவா தராது. அப்போ அஞ்சு பேர் தான், ஐநூறுரூவா தான் பார்த்துக்கிடுங்க.
சரி வேற ஏதாவது பழசுப்பட்ட கிழடுவோ கிடக்கும், அதையும் தூக்கிட்டு வந்து போட்டுருவோம்.
சரி இப்போ என்னுடைய பழைய கிளாஸ் ரூமை ரெடி பண்ணுதே. நாளை முதல் நெட்டவள்ளி டியூசன் ஆரம்பம்.